அடுத்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க, குறைஷிகள் எதிர்க்க வர்றாங்க. கடைசியில எல்லாருமே எதிர்ப்பவர்கள் எல்லாம் கேவலப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெற்றி வாகையோடு செல்கிறார்கள். அங்கே செல்லும் போதுதான் அவர்களுடைய அந்த காட்சி நாம் படிப்பினை பெற வேண்டிய ஒரு பாடம். 13 ஆண்டுகள் அடிக்கப்பட்டு, ஒடுக்கப்பட்டு, நசுக்கப்பட்டு, துரத்தப்பட்டு, துன்புறுத்தப்பட்டு, நாடோடியாக ஆக்கப்பட்டு 8 ஆண்டுகள் தொடர் போர்களை சந்தித்ததற்கு பிறகு இப்போது அந்த ஊர்வாசிகள் யார் தங்களை வெளியேற்றினார்களோ, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை விட்டு போகும்போது கடைசியில நின்னுகிட்டு அழுகுறாங்க. அந்த இடம் பேர் புகாரில கூட வருது. அந்த இடத்துல நின்னுட்டு அழுகுறாங்க. மக்கா கடைசியில சவுறு மலையிலிருந்து கிளம்பி கடைசியில 3 நாள் கழிச்சு போகும்போது, மக்கா அறிந்து கொள், உன்னுடைய ஊர் மக்கள் என்னை வெளியேற்றி இருக்கவில்லை என்றால் உன்னை விட்டு நான் போயிருக்கவே மாட்டேன். மா சகன்தி கைரக்கி, உன்னை தவிர வேறு ஊரிலே நான் குடியேறி இருக்க மாட்டேன் அப்படின்னு அழுதுகிட்டே போறாங்க. அந்த ஊருக்கு போறாங்க. இப்ப துரத்தப்பட்டவர், தேடப்பட்டவர் இன்று அரசராக மன்னராக போறாரு. எப்படி இருக்கும் காட்சி! ஆனா நபி என்ன செய்கிறார்கள் தெரியுமா? ஒட்டகத்தின் மீது அமர்ந்தவர்கள் தங்களுடைய நெற்றியை அப்படியே அந்த திமிலின் மீது வைத்து விட்டார்கள். குனிஞ்சிட்டாங்க, அப்படியே குனிஞ்சிட்டாங்க, குனிஞ்சிட்டாங்க. மேல உட்கார்ந்து இருந்தவங்க அப்படியே குனிந்து விட்டார்கள். குனிந்து சொல்கிறார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தா ஸதக வஅதா வ நஸர அப்தா வ ஹஸமல் அஹ்ஸாப வஹ்தா. யா அல்லாஹ், புகழெல்லாம் உனக்கு, நீ அல்லவா உதவி செய்தாய் எனக்கு, நீ உனக்கு உன் வாக்கை எனக்கு காப்பாற்றி கொடு, உண்மைப்படுத்தி காட்டின, நான் ஒண்ணுமே செய்யல, இந்த ராணுவங்களை எல்லாம் நீ அல்லவா தோற்கடித்தாய் அப்படின்னு பணிந்தவர்களாக போறாங்க. என்ன சொல்கிறார்கள்? யார் அபூ சுஃபியானுடைய வீட்டுக்கு சென்றாரோ அவர் மன்னிக்கப்பட்டவர். காபா மஸ்ஜிதுல் ஹராமுக்கு சென்றவர் அவரும் மன்னிக்கப்பட்டவர். காபாவின் திரையை பிடித்துக் கொண்டவர் மன்னிக்கப்பட்டவர். வீட்டுக்குள்ளே சென்று தாழிட்டுக் கொண்டவர் அவரும் மன்னிக்கப்பட்டவர். எல்லாம் மன்னிப்பு மன்னிப்பு. மொத்தம் 6 பேரை தவிர பாக்கி எல்லாருக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொது மன்னிப்பு கொடுத்துட்டாங்க. அந்த 6 பேர்லயும் 3 பேரை பின்னாடி மன்னிச்சுட்டாங்க, அது வேற விஷயம். அல்லாஹ் அக்பர். இப்படித்தான் கண்ணியத்திற்குரியவர்களே மக்கா வெற்றி. அடுத்து அங்க தர்த்தீபுகள் எல்லாம் நடக்கின்றன. அதுக்கு பிறகுதான் தாயிஃப்க்கு போறாங்க. அது ஒரு பயங்கரமான யுத்தம், தாயிஃப் யுத்தம். அதற்கு பிறகு ஹுனைன் யுத்தம். இப்ப பாருங்க, ஒரு ஒரு செகண்ட்ல ஈமான் என்ற அந்த ஒரு படிதான், அதை தாண்டினதுக்கு பிறகு பாருங்க, மக்கா வாசிகள் இது நாள் வரைக்கும் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை எதிர்த்து கொண்டு அவர்களை கொல்வதற்காக நின்று கொண்டிருந்தாங்க. எப்ப மூமின் ஆகிவிட்டார்களோ, அடுத்து என்ன சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரையும் வலுக்கட்டாயப்படுத்தலைங்க. எங்க போறதுக்கு? அடுத்து தாயிப் ஹுனைன் போறதுக்கு யாரையும் வலுக்கட்டாயப்படுத்தல, தங்களோடு வந்த தோழர்களோட புறப்படுறாங்க. ஆனா இங்க பார்த்தா எத்தனை பேர் ஹுனைன்ல கலந்துக்கிறாங்க? 12,000 பேர் கலந்துக்கிறாங்க. எத்தனை பேர் கலந்துக்கிறாங்க? எல்லாம் வந்துட்டாங்க பின்னாடி. இனி என்ன இருக்குது, முடிஞ்சு போச்சு, நீங்க எதுக்கு மௌத்தா போறீங்களோ அதுக்கு நாங்களும் மௌத்தா போவோம்னு சொல்லி. அந்த 8வது ஆண்டிலே இந்த மூன்று முக்கியமான நிகழ்வுகள் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை வரலாறிலே நடக்கிறது.